வணக்கம் டாக்டர் அர்ச்சனா ஆகிறேன் தமிழபோர் முதல் போட்டது சிங்கரத்தில் தமிழபோர் இந்த ஹோட்டல் நிற்கிறேன் எல்லா இடமும் ஃபுல்லாக தண்ணி சில இடங்கள் ஓகே ஓகேன்னு சொல்லி ரோட்டில் ஒன்று ரெண்டு திட்டம் மணல் நிற்கிது மற்ற இடங்கள் முழுக்க யங்கரத்தான் எனக்கு பழைய ஞாபகம் வருது தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெய்திரிக்கைகள் தொண்ணூற்றி சங்கானில தொண்ணூரண்டு திருப்பி வந்து இதுல தெரியுது பார்க்க ஆசையாக இருக்கு வால்பேத்தை பிடிக்க போறது முந்தி கொடுங்க நீங்கள் யார் கொடுத்தாலும் முடியுதா இந்த ஷர்ட் அடிச்சு தந்த சுவிட்சர்லேண்ட்ல இருக்கிறது மற்றது பேர் சொல்லலை அண்ணா பேர் சொல்கிற கோவிக்கிறீங்களோ தெரியாது பாப்பீங்க நக்கிரன் பிடியல் நிற்கிறாங்க உங்களுக்கு நீங்கள் அடித்து தான் டீஷர்ட்டோட தான் அதை விட எனக்கு எனக்கு டீ ஷர்ட் கிடக்கு சில இடங்களை கொண்டு அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருக்குறேன் மருதா எல்லாம் கொடுத்துறான் டிஷர்ட் ஷர்ட் டீஷர்ட் அடுத்தது அடித்தது எலெக்ஷனை கொடுக்குறதுக்கு இல்லை கொடுத்து ஓட் போன்ற இல்லை அதேப்பறம் ஒரு சின்ன டீம் ஒன்றை காட்டி எழுப்புறதுக்கு தான் இது தாங்களாகவே வந்து விரும்பி எல்லாம் செய்கிறாங்க படிகளில் இவங்க யாரையும் எனக்கு ஆரண்டி தெரியாது இது வரைக்கும் இதில் கவுசில் கூட எனக்கு ஆரண்டி தெரியாது நாலு மாதமாக தான் பழக்கம் அது பிரச்சனை இல்லை பெரிய தானடா வேணும் நாங்க கொடுத்தா பெருசா இருக்கு லண்டன் நவானா பார்த்து கொண்டிருப்பீங்க நினைக்கிறேன் சில சில வீடியோகள் போட முன்னா ஜோசிக்கணும் வியூஸ் காண்டி போட்டு அந்த இந்த வியூஸ் எடுத்து பிரியோசனம் இல்ல காலங்களில் பாம்பாண்ட ஒரு ஃபீலிங் பாம்பில்லை என்ன மாதிரி நீங்கள் இதை பார்க்கணும் பார்த்துட்டு வீடியோ கூட போடுங்க தேவை செய்து சும்மா போட்டு எடுப்பே திரும்ப தூக்க கூடாது நாங்க துரோகி பட்டம் கொடுக்கறேன் கொடுத்தா பயங்கர மோசமா இருக்கும் என்ன நீங்கள் விழாவும் உதவி செய்து நீங்களும் அதில் கொடுக்க விருப்பம் இல்லை சரி கொடுங்க கொடுங்க அண்ணா நீங்க விடுங்கோ நீங்க கொடுத்தாலும் நான் கொடுத்தாலும் நீங்களா கஷ்டப்படுத்தியதாக ஆசை

இதுக்கான தான் இந்த டிஷர்ட் அடிச்சு நான் அப்போ அவளுக்கு தெரியும் இது எந்த டீம் தான் நிற்குதுன்னு சொல்லி டிஷர்ட் அடிச்சு தந்த அண்ணா மேர் முக்கியமாக நான் பேர் சொல்ல நான் சொன்னீங்களா அதில் நான் பேரை சொல்லியில் சரியான சந்தோஷம் அவன் படியிலும் சரியாக சந்தோஷம் ஒர்க் பண்ணுறாங்க எங்களுக்கு அந்த ஒரு டீம் ஒன்று இருக்கணும் தானே அப்போ சரியான சந்தோஷமாக இல்லை ரெண்டு கடலில் அடிச்சுன்னா ஒன்று இந்த சிவப்பு கலர் மட்டுந்த இதை அப்போ இதை ரெண்டு மாவேந்திரன் போட்டுக்கு ஹார்பு கலர் கொஞ்சம் இவன்ட சைஸுக்கு இவன்ட சைஸுக்கு எனக்கு டிஷர்ட் அடிக்கலாது

ഇങ്ങനെ ഞാൻ കൊടിയാമത്ര നിൽകരള് കൊടിയാമത്ര കടമേ പാതി കേട്ടിട്ട് ഇണ്ട് ആറ്റി എടി ആറ്റി എടി എന്നൊരു പാതി വലിയ നട നിൽകരള് കേമേ പാതി കേട്ടിട്ട് കരള് വെച്ചാണ് xsi നിൽകരള് ഇങ്ങനെയുള്ള ഞങ്ങളും ഒരുട കൂടാത്താ താങ്ക്യൂ ജീക്കിന്നേ മാടി ആ അന്നെ അന്നെ വെള്ളേ കുറുവത്തേ ഉണ്ടാണല്ലേ അഞ്ചല്ല കൂടെ ഇങ്ങ വാ ഇങ്ങ വാ ஜே ஜே கேக்கு பர்த்டேக்கு ஹாபி பர்த்டே போ டே பர்த் டேமானம் பாட்டி ஜே கே பத்து லட்சம் மெருமானம் மட்டும் சொல்றாங்க டே பாட்டி வழியெல்லாம் செல்ல மட்டும்பட்டி போடுவாங்க

தோணும் அந்த கரையால் நடக்க உடஞ்சி உள்ளுக்குள்ள வாங்க கரையில தான் பாம்பு எல்லாம் நிற்கும் அப்போ இல்ல இல்ல இது தான் இனி தானே எனக்கு வேலை இருக்கு இப்ப வந்து கிளீனான தானே நானே அப்போ பிரசவன் செய்யாது ஒரு விளவைக்கு மேல தானே நிக்க அப்புறம் கிருமி எல்லாம் வேற வழி கட்டும் குழந்தை பிள்ளைல காலில் புண்ணு வாழ் வந்தோம் புண்ணு வாழ்க்கை இந்த கிருமி போய் தான் பெருமிக்கிறது ஓ அதான் அதான் கொஞ்சம் இது மலையை பார்த்து என்ன டண்டனால திருப்பி சுனாமி அடிக்கும் ஒரு பயப்படுது பயத்தை கொண்டு வராங்க സാധാരണ ഒരു ഡോക്ടർ ആരംഭിച്ച വാർക്ക അത് പിറകു ഒരു ആശ വന്നത് ഇല്ല ഹോസ്പിറ്റൽ ഡ്രക്ടറുണ്ട് அதை அனுப்பினார் அர்ஜுனத்திரே சார் நான் வளமையாக போய்விடாது நீங்களே வெர்க் பண்ணிக்கல அஞ்சு டாக்டர்ஸுட் வேலை ஒரு ரேடியாக செய்கிறேன் நான் பிளானிங் யூனிட் கிரு ஹெல்த் இன்ஃபர்மேஷன் வேறு ரிசர்ச் யூனிட் வேறு மித்ரு பிஎஸு சரோட வேலை குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் ஆறு அவ்வளோ செய்யணும் அப்போ சார் சொன்னார் இல்லை நீ அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கணும் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யண்டு திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனை செய்து கடைசியாக அங்கேயும் நீங்கள் வேண்டாம் என்று இப்போ பாலி வேண்டிக்கு அனுப்பிட்டுருக்காங்க அடுத்ததுங்க அனுப்புறீங்கன்னு பார்ப்போம் தேங்க்யூவா ഓമനേട്ടാ ഓമനേ എടുക്കരം ഞാൻ ഉപ്പാ கொஞ்சம் വാ വാടാ നിന്നെ എന്നെ സമനദ പരരര മീഡിയ പരരര മീഡിയ ഓ അതിకే 55000 ഫോളോവേഴ്സ് താങ്ക്യൂ അനന്ത് ജി യുഎം സബ്സ്ക്രൈബ് பண்ணി ഇരുന്നെന്നെ ഇനക്ക് കൊട്ടി നീങ്ങും കടിക്കിടാന്നേ ഉള്ളം കാണും ഇനക്ക് കടിക്കില്ല മറ്റേ ഉടിച്ചിരിക്കുന്ന കടിക്കില്ല ഇനക്കും കടിക്കില്ല അയ്യോ ஏ <laughs> சொல்லி <laughs>

हां हम आ गए अपन एलआर वापस क्या कर रहे हैं मैं ना एक बार और मारता हूं डिसेंबलेट कर करवान अब बिस्मिल्लाह ना कर दे உங்களோட காலத்துல உங்களுக்காக அந்த சாஹரி யாருங்க கொஞ்சம் நினைவுல வச்சிருந்தா சரி நன்றி அம்மாவா நன்றி நன்றி போட்டு போட்டு வீடியோ எடுத்து எடுத்து அப்ப நீங்க பேரு வேண்டிதரங்க வேண்டிதர நீங்க ਚੰਬਾ ਮਾ ਵੀਰਨ ਮੁਦਮਦਾਲਾਲ ਵੰਦਨਾ ਦੇਸ ਰੋਹੀ ਨੇ ਸੁਮਾ ਜੋ ਕਾ ਚੁਰਦਾ ਤੇ ਅਬ ਵੀ ਸੋਣੇ ਨੇ ਨਾਂ ਕਲੇਸੀ ਉਮਮਿਆ ਤੇ ਰੋਹੀ ਆ ਪਾਈ ਤਾ ਜਿਹੜਾ ਕਲੇਨਾ ਕੂੜਾ ਇਨਵੈਸ਼ਨ ਆ ਰਿਹਾ ਕੋਈ ਨਾ ਤੰਨੀ ਕੂੜਾ ਏ ਲੋ ਬਸਰੇ ਚ ਨਾ ਵਰਾਦਾ ਜਿਹੜਾ ਇੰਦਲੇ ਬਸ ਅੱਲੋੜਾ ਆ ਕਾ ਹਰਦਾ ਹੋਦਾ

अनि कलापानीको भन्दितिरिन्दित कलापानीले भन्दितिरिन्दित कलाघरमा बक्सो गिदिवारे केट गरे बेना त्यसरी जान सबै हेल्पफोन त न हुन्छ ट्रु रूम हो नि त म मे दुगवा म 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

என்னது <laughs> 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 ஒரு இடத்துல நிக்கிறபடியா கலர் அப்படி இருக்கு தண்ணியோட சேர்ந்து நீ அப்படி இல்ல நீதி தேவத விழுந்துட்டா நீதி தேவை நீந்திட்டா போடுவானு வயதில் உண்மையா சொல்றேன்டா பாராளுமன்ற உறுப்பினரா வாழ்ற என்ற நான் அந்த வாழ்க்கையை விரும்பவில்லை ஏனென்றால் சரி கேமரா மாத்திட்டு சொல்றேன் ஒரு பார்லிமெண்ட் மெம்பரா வாழணும் என்ற ஆசையை நான் விரும்பல இப்பவும் எனக்கு அதை விரும்பல என்றால் இவ்வளவு கஷ்டப்படுத்த கனியா காருகள்லயும் ஜீப்புகள்லையும் ஏசி இதுகள்லையும் நாங்கள் அப்படி திரிகிறோம் நினைக்க சரியான கவலை இருக்கு நீங்க பேருங்க சனம் அப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்காண்டி நான் ஒரு உதவியும் கேட்கல அது நாங்க காலம் போவ போக என்னால முடிஞ்ச செய்வேன் நீங்க ஆ எத்தனை பேரும் உங்களோட வீட்டம் மூன்று பிள்ளைகளே எத்தனை வயசு எங்க எந்த எந்த கேம்பஸ் என்ன பாடம் அவங்க என்ன எவ்வளோ ஆளம் கிடக்கு அவங்க இவ்வளோ ஆளம் கிடைக்கணும் டீச்சிங் வேகன்சி கிடைக்கும் வரைக்கும் எங்களோட சொல்லுங்க ஒரு லட்சம் சம்பளம் தரலாம் சரியா சொன்னது தானே வர சொல்லுங்க

சரி சரி வாரம்மா மிச்சத்தை கொடுப்போம் நான் பேர் ஆறாண்டு சொல்லல இன்றைக்கு கூட யூடியூபர் லண்டன்ல இருந்து நவானை நான் அவனை இது வரைக்கும் நினைக்கல எனக்கு தெரியாது சொல்ல தேவையில்லை பட்டு ஒரு ஃபேமஸான என்னை ஆதரிக்கிற ஒரு யூடியூபர் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் சிவர்மானோட பேரில் வரும் அவனோட பேரை சொல்லல அவன் நேற்று ஃபிஃப்டி தௌசண்ட் உடனே ட்ரான்ஸ் பண்ணி விட்டுருந்தான் விடிய வந்துருந்தது விடிய எனக்கு மெசேஜ் பண்ணி உடனே பார்த்துருந்தேன் அந்த கையில் தான் அந்த காசுலாம் மெஞ்சலும் வேண்ட போகிறோம் இந்த சின்ன சின்ன சாமானலாம் அதெல்லாம் வேண்ட போகிறோம் இதில் எனக்கு தெரியல இதில் எங்களை நம்பி காசு அனுப்புங்கோ அப்படிலாம் சொல்கிற நம்மள இல்லை ஒருத்தரும் ബട്ട് നെക്കേണ്ട സിച്ച്വേഷൻ കരണാലേക്ക് ഇണ്ടെങ്കിൽ നാളെ ഇപ്പം വന്ന പാർത്തിട്ട് വീഡിയോ എടുത്തിട്ട് പോയിരുവോം ബട്ട് ഇത് കാട്ടിട്ട് പോയിരുവോം ആണെങ്കിൽ സിച്ച്വേഷൻ കരനാളക്ക് ഇപ്പം തുടർന്ന് വര വേണ്ടി വരും ഇങ്ങനെ കവണോ കവണമോ തടി അങ്ങനെ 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 വാങ്ങും അത് കൊക്കത്തടി കൂർക്കും റൈറ്റ് ഒരു കൊക്കത്തട കൂറ് നല്ല ആളം ഓക്കെ ഇല്ല അത് ഏറിഞ്ഞാൽ കാലിൽ മെറ്റപ്പക്കാലം വന്നിരുന്നു ரைட் ஒருத்தருக்கும் ஒரு சத வருமானமும் ஒரு வருமான பிரியோசன அரசியலை தூண்டி இருக்கிறோம் நினை கேட்க சரியான சந்தோஷமா இருக்கு அவங்களுக்கு அரசியல் ஆசை பண்ணிருக்கிறோம் அரசியல் என்ற சாக்கடை என்பாங்க அந்த சாக்கடைக்கிலிருந்து நீட்டான அரசியல் செய்வோம் நினைக்கிறோம் இல்லையானே இந்த சாக்கடைகள் இருந்து ஒரு சுத்தமான அரசியல் செய்வோம் ஒரு லாபம் இருக்காது நான் சாயங்களில் நான் லோன் ஒன்று போட்டு வீடு கட்டுறேன் வேற பிரச்சனை கொண்டையும் கொண்டு சேர்க்க போற இல்லை தானே நாங்கள் ஏதோ ஒரு கொஞ்சம் நாளைக்கு இருந்தமாம் ஏதோ செய்தமாம் அப்படின்னு பேர் ஒன்று இருக்கணும் இதுல இருக்கிற ஒருத்தருக்குமே ஏன்னா இப்போ இதில் இருக்கிற ஒருத்தரையுமே எனக்கு முதலே தெரியாது யாரோ என்ன தெரிஞ்சாக்கிறதுக்குறீங்களா ஒருத்தருமே இல்லை நினைக்கிறேன் மூணாசு அண்ணன் எந்த அப்பா எங்க அப்பா தெரியும் நினைக்கிறேன் என்ன அப்பா அப்பாவோட வேலை அண்ணா வந்து எங்க அப்பாவோட வேலை செய்தவர் அதை விட கௌசல்லியா நாளமா தெரியும் அதை விட வேறு ஒருத்தர் ஜுவான் எல்லாம் அண்டை கண்டுதான் தெரியும் ആൻസർ താങ്കളാ വരുമ്പി വന്നിരിക്കാൻ അതീഷ്ട് അടിച്ച് തന്നെ സാധ്യത മഹേന്ദ്ര സങ്കാണ பழுத்தல் என்னவோ சும்மா லண்டன்ல இருந்து நான் கொடுத்துருவாய் பட்டம் கொடுக்கல உங்களுக்கு அரை என்ன பேர் சும்மா லண்டன்ல இருந்து சும்மா அறிக்கையில விட்டு கொண்டு வைஃபை கொண்டு முன்னு காய்ச்சி கொண்டு வைஃபிட்ட கேள்வி பாயில கேட்டு செட் பண்ண கேள்வி பாயில்கள் எனக்கு சார்பாவோ மற்றாக்களை சார்பாவோ எழுதுறதுக்கு முன்னே கொஞ்சம் ஜோசிக்கணும் நவாண்ணா இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு எனக்கு அங்கே பாராளுமன்ற அமர்வு இருபத்தி எட்டு கொழும்பு வழக்கு இருபத்தொன்பது நின்னார் விளக்கண்ணு அப்ப அந்த அவ்வளவு நாளும் வெளியால வந்தா பிடிப்பாங்க பிடிச்சா வீடியோ அடிச்சு போடுவியல் முக்கன் வந்து மாட்டிதான் மண்டேக்குள்ள சிறக்கில்லேண்டு ஹலோ அம்மா வணக்கம் நன்றி நன்றி

All right, thank you Anna. thank you. <laughs>